சமூகத்துடைய முக்கிய பிரமுகர்களே, ஜமாத் பொறுப்பாளர்களே, சமூகத்தை முன்னின்று வழிநடத்தக்கூடிய உலமா பெருமக்களே, மற்றும் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய மாற்று மதமாக இருந்தாலும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய சகோதரர் நேரு அவர்களே, மற்றும் இந்த மதரசாவில் பாடம் பயிலக்கூடிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சலாமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திக்கிறேன். செஞ்சார்ஜி கோட்டை முதல் செங்கோட்டை வரை 79வது சுதந்திர தினத்தை இன்று நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. விருதுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடு இந்த சுதந்திர காற்றை, இந்த விடுதலை காற்றை சுவாசிக்கிறது என்று சொன்னால் தியாகங்களை எல்லாம் மாணவர்களும் பட்டியலிட்டீர்கள், தலைவர் பெருமக்களும் சிறப்பு அழைப்பாளர்கள் கூட பட்டியலிட்டீர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தை, வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை, சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்தின் சொந்தக்காரன் என்று சொன்ன வெள்ளைக்காரர்களை ஓட ஓட விரட்டிய சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்கள் நமது முன்னோர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு போராட்டம் என்று சொன்னால் அல்லது ஒரு கிளர்ச்சி என்று சொன்னால் ஒருவர் கிளர்ச்சியை ஏற்படுத்துவார் அல்லது அந்த போராட்டத்தை முன்னெடுப்பார். பிறகு அந்த போராட்டத்தில் அவரை தேட வேண்டியதாக இருக்கும். ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பார், அவரே கலைந்து சென்று விடுவார். இப்படி இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் என்னை போன்றவர்கள் களத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சில விஷயத்தை கண்டு மெச்சுகிறேன். இந்திய விடுதலை போராட்டம் என்பது ஏதோ 10 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் அல்லது 50 100 ஆண்டு காலம் அல்ல. தொடர்ச்சியாக அது ஒரு 500 ஆண்டு கால போராட்டம். இந்த நாட்டை அடிமைப்படுத்துவதற்காக, வர்த்தகத்திற்காக, வியாபாரத்திற்காக போர்ச்சுகீசியர்கள் வந்தார்கள். முதலில் போர்ச்சுகீசியர்கள் தான் வந்தார்கள். போர்ச்சுகீசியர்களை கேரள கடற்கரையில் சாமுத்திரி மன்னனோடு குஞ்சாலி மரக்காயர், முதலாம் குஞ்சாலி, இரண்டாம் குஞ்சாலி என்று 5 தலைமுறைகளாக கேரள கடற்கரை, பொன்னானி கடற்கரையிலே டச்சுக்காரர்களையும் போர்ச்சுகீசியர்களையும் விரட்டி அடித்தவர்கள். வெள்ளையர்கள், பிரிட்டனி வெள்ளைக்காரர்கள் இந்தியாவை ஆக்கிரமித்து வர்த்தக ரீதியாக வந்தவர்கள் ஆக்கிரமித்து சுமார் ஓர் இரண்டு ஆண்டுகளிலே இந்த நாடு இனி அடிமைப்பட்டு விட கூடாது, அடிமைப்பட்டு விடுமோ என்கின்ற எண்ணத்தில் இந்தியாவின் விடுதலை போராட்டத்தை முதல் முதலில் துவங்கியவர்கள் உலமாக்கள். இது போன்ற மதரசாக்களில் பயின்றவர்கள் அந்த உலமாக்கள். எனக்கு முன்னால் ஒரு சகோதரர் இமாம் அவர்கள் தான் தலைப்பு கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். சரியாக உலமாக்கள் என்றால் கல்வி, இந்திய விடுதலை போராட்டத்திற்காக கல்வியையும் பொருளாதாரத்தையும் மன்னர்களின் வீரத்தையும் மூன்றாக பிரித்து அழகான முறையிலே இங்கே பேசப்பட்டது. 1700 காலகட்டங்களிலே டெல்லியிலே முற்றுகையிடப்பட்ட வெள்ளையர்கள் தங்களுடைய கொடியை ஏற்றுகிறார்கள். இதை உலமாக்கள் அறிந்து ஷா வலியுல்லா அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரஹமத்துல்லாஹ் அலைஹி, எனக்கு முன்னால் ஒரு மாணவர் சொன்னார், இந்த இமாம்களுடைய தலைமையிலே எவ்வளவு பேர் சென்றார்கள் என்பது இங்கு கேள்வி அல்ல. சொற்ப நபர்கள் சென்றிருந்தாலும் அந்த வெள்ளைய கொடி டெல்லியின் செங்கோட்டையில் பறக்க கூடாது, அதை அறுத்து எறிய வேண்டும் என்று அவரோடு சேர்ந்தவர்களை அழைத்து செல்கிறார்கள். இதுதான் முதல் சுதந்திர போராட்டத்திற்கான முதல் போராட்ட துவக்கம். 1701, 1702இலே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். டெல்லியிலே வாள்களோடு வீர முழக்கம் தக்பீரோடு அல்லாஹ் அக்பர் என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். சென்ற இமாம்கள் எவருமே வீடு திரும்பவில்லை. அதிலே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், 5000த்துக்கும் மேற்பட்ட உலமாக்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக சென்றவர்கள் எவரும் வீடு திரும்பவில்லை. டெல்லியிலிருந்து கராச்சி வரை அவர்களுடைய தலைகள் எல்லாம் தோரணமாக தொங்கவிடப்பட்டதாக வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். குஸ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர் இப்படி பதிவு செய்கிறார்: இந்திய நாட்டிலே எல்லோரும் தங்களின் சதவீதத்திற்கு குறைவாக இந்திய விடுதலை போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள், உதவி செய்தார்கள், சிறைப்பட்டார்கள், பொருள் உதவி செய்தார்கள். ஆனால் தங்களின் சதவீதத்தை தாண்டியும் இந்த நாட்டின் விடுதலைக்காக இந்த நாட்டின் தன்னுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் சிறைகளிலும் அதிகமாக சிறைப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்று குஸ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். நான் பேச வந்த தலைப்பு என்பது உலமாக்களுக்கான தலைப்பை எடுத்து வந்திருந்தாலும் சார் அவர்கள் சில கேள்விகளோடு தங்களுடைய உரையை துவங்கி முடித்திருக்கிறார். அவருக்கும் சேர்த்து நான் சில பதில்களை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அருமைக்குரிய மாணவர்களே, சார் அவர்கள் சொன்னார்கள், ஜாகே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்று பாடியவர் இப்போதுதான் எனக்கு தெரியும் ஒரு முஸ்லீம் என்று. அல்லாமா இக்பால் என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த பாடலை இயற்றுகிறார். ஜனகண மனகதி என்கின்ற பாடலை ரவீந்திரநாத் தாகூர் என்று சொல்லக்கூடிய வரால் எழுதப்படுகிறது. முஸ்லீம் இந்த ஜாகே ஜஹான்சி அச்சா என்று எழுதியதால் அது சுதந்திர பாடலாக இல்லாமல் நிராகரிக்கப்பட்டது. மௌலானா மோகானி என்று மொஹானி என்று சொல்லக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய இந்த முழக்கத்தை ஹஜ்ரத் மோகானி அவர்கள் தான் சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி எண்ணற்ற புரட்சிகளை, எண்ணற்ற புரட்சிகளின் வார்த்தைகளை, விதைகளை சொல்லிக் கொடுத்தவர்கள் இமாம்கள். இமாம்கள் தான் இந்தியாவின் விடுதலை போராட்டத்துடைய விதைகளாகவும் விழுதுகளாகவும் இருக்கிறார்கள். இந்திய விடுதலை போராட்டத்திலே இஸ்லாமியர்களை புறக்கணித்தோ அல்லது இந்திய விடுதலை போராட்டத்தில் உலமாக்களை புறக்கணித்து எவனாலும் எக்காலத்திலும் வரலாறு எழுத முடியாது. ஆனால் வரலாறு இருட்டடிப்பு செய்ய முடியும். சார் அவர்கள் ஒரு கேள்வியை வைத்தார்கள். இந்தியாவிலே மொத்தம் 11 லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள், அதில் 25,000 பேர் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஏன் சேர்க்கவில்லையா அல்லது அவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்வியை வைத்தார். இந்தியாவின் தேசிய ராணுவத்தை முதல் முதலில் கட்டியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டி எழுப்பும் போது 11 அமைச்சர்களை உருவாக்கினார். அதில் 5 அமைச்சர்கள் இஸ்லாமியர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் முதன்மையான படை தளபதிகளாக சிலரை எடுக்கிறார்கள். அதன் முதன்மை தளபதியாக சானவாஸ் ஹுசைன், ஒரு இஸ்லாமியர் தான் முதல் தளபதியாக இருந்தார். இப்படி எவருடைய போராட்டமாக இருந்தாலும் சரி, கப்பலோட்டிய தமிழனா பணம் கொடுத்தது யார்? பக்கீர் முகமது. நேதாஜியா பர்மாவுக்கு செல்கிறார். பர்மாவிலே எல்லா வியாபாரிகளையும் திரட்டுகிறார். திரட்டி, அன்பு பெருமக்களே, இதோ நான் இந்திய தேசியத்திற்காக ஒரு ராணுவத்தை கட்டி எழுப்ப போகிறேன், அதற்காக உங்களிடத்திலே நிதி திரட்ட வந்திருக்கிறேன் என்று சொல்லும் போது அந்த வர்த்தகத்தில் இருந்த 90% பேர் இஸ்லாமியர்கள். 90% இஸ்லாமியர்களிலே முதல் முதலிலே கை தூக்கி கோடி கணக்கிலே தங்களுடைய நிதியை அளித்தவர்கள் இஸ்லாமியர்கள். நேதாஜி அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டி எழுப்பிய பிறகு ரங்கூனுக்கு செல்கிறார். மன்னர் பகதூர் ஷா அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட கல்லறையிலே கால் வைத்து தன்னுடைய கரத்திலே வைத்திருக்கிற வாளை எடுத்து கல்லறையிலே தட்டுகிறார். மன்னர் பகதூர் ஷா அவர்களே, நீங்கள் விட்டு சென்ற விடுதலை போராட்டத்தை என்னுடைய வாள்கள் உங்களுடைய கல்லறையை தட்டுகிறது. ஒரு நாள் இது பிரிட்டனின் நாடாளுமன்ற கதவுகளை தட்டும் என்று சொன்னார். அப்படி இந்தியாவிற்காக விடுதலை போராட்டத்திற்காக விடுதலை உணர்வை ஊற்றியவர்கள் இஸ்லாமியர்கள், உலமாக்கள்.
சார் அவர்கள் சொன்னதிலிருந்த இன்னொன்றையும் சொல்லுகிறேன். வெள்ளையன் என்று சொன்னால் அவன் சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரன் என்று சொன்னான். ஆனால் அவனுடைய குறவழியை நெரித்தவர்கள் உலமாக்கள். 1700 துவங்கிய போராட்டத்தை துவங்கியவர்கள் சா வலியுல்லாவும் அப்துல் அஜீஸ் தஹ்லவி ரஹமத்துல்லாஹி அலைஹி. கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள், 1700 துவங்குகிறார்கள். 1921 காங்கிரஸ் மாநாட்டிலே ஹஜ்ரத் மோகானி அவர்கள் பேசுகிறார்கள், இந்தியா முழு சுதந்திர நாடாக பிரிட்டன் அறிவிக்க வேண்டும் என்று. அதை தொடர்ந்து அலி சகோதரர்களும் பேசுகிறார்கள். மௌலானா முகமது அலி, மௌலானா சவுக்கத் அலி. ஏறத்தாழ 230 ஆண்டுகளை தாண்டியும் உலமாக்கல் துவங்கிய போராட்டம் 230 ஆண்டுகளை தாண்டியும் உலமாக்களையே அந்த போராட்டத்தை துவங்கி தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு சென்றார்கள். மகாத்மா காந்திக்கு பின்னால் மகாத்மா காந்தியின் இரு தோள் புஜத்திலே அமர்ந்திருந்தவர்கள் மௌலானா முகமது அலி, மௌலானா சவுக்கத் அலி. உலமாக்கல் எனக்கு முன்னால் இமாம் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கும் பங்கு உண்டு என்று. அதில் நான் உடன்பட்டவன் அல்ல, பெற்று கொடுத்தவர்களே நாங்கள் என்று சொன்னால்தான் அது எங்களுக்கு மரியாதை. ஏனென்றால் போராடியவர்களுடைய எல்லா சுதந்திர போராட்ட வரலாறுகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் கட்டபொம்மனா, மருதுநாயகர், சின்ன மருது பெரிய மருதுவா, வேலு நாச்சியாரா, தீரன் சின்னமலையா, எல்லா படைகளுக்கும் தளபதியாக இருந்தவன் நமது முப்பாட்டன்மார்கள். தீரன் சின்னமலையுடைய தளபதியாக இருந்தவர் மீரா ஹுசேன் என்று சொல்லக்கூடிய ஈச்சம்பட்டியைச் சேர்ந்தவர். இந்திய வரலாற்றிலேயே வெள்ளக்காரன் எந்த நிலத்தையும் எந்த ராஜ்யத்தையும் கைப்பற்றி விட்டால் மீண்டும் அவர்கள் அந்த ராஜ்யத்தை பெற்றதாக வரலாறு இல்லை. இந்தியாவிலே எல்லா மன்னர்கள் விரட்டப்பட்டார்கள், தூக்கிலிடப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் சிவகங்கை சீமையிலே வேலு நாச்சியார் அவர்கள் மட்டும்தான் மீண்டும் தன்னுடைய ஆட்சியை, தன்னுடைய கோட்டையை கைப்பற்றினார்கள். அவர்கள் கோட்டையை கைப்பற்றுவதற்கு முழு காரணமாக இருந்தவர்கள் யார்? தென்னிந்தியாவின் அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஹைதர் அலி. தென்னிந்தியாவின் அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஹைதர் அலி. அண்ணன் சார் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொன்னார்கள். மருத்துவத்தை பற்றி சொல்லுகிறீர்கள், கல்வி ரீதியாக இஸ்லாமிய சமுதாயம் எல்லாத்திலையும் சரி, ஐஎஃப்எஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, மருத்துவமா, எல்லாத்திலையும் இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு அடிப்படையில் கூட இல்லையே என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்களே, எங்களுடைய இமாம்கள் சுதந்திரத்திற்காக போராட்டத்தை துவங்கும் போது முதலிலே அலிமியா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய உலமா சொல்லுகிறார், வெள்ளையனுக்கு எதிராக தங்களுடைய கல்விகளை தூக்கி போட்டு வாருங்கள், வெள்ளையனுடைய வெள்ளைய ஆங்கில கல்வியை கற்பது ஹராம் என்று சொன்னார்கள். அன்று இருந்த எங்களுடைய முன்னோர்கள் 35 விழுக்காடு எல்லா துறைகளிலும் இருந்தார்கள். அத்தனை துறைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்று கல்வியற்ற சமூகமாக நாங்கள் இருக்கிறோமே. இந்த நாட்டின் விடுதலைக்காக தான் இன்று கல்வியற்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
ஆனால் எங்களை பார்த்து இந்த நாட்டின் வந்தேரிகளாக, இந்த நாட்டின் பயங்கரவாதிகளாக, இந்த நாட்டின் ஏதோ இறக்குமதிகளாக கைபர் போலம் கணவாய் வழியே வந்த ஆடு மாடுகளை ஓட்டி வந்த பார்ப்பன பணியா கூட்டம் நம்மை ஏளனப்படுத்துகிறார்கள். செங்கோட்டையிலே கொடியேற்ற வேண்டியவர்கள் நாங்கள், சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொடியேற்ற வேண்டியவர்கள் நாங்கள். ஆனால் எங்களிடமிருந்து திட்டமிட்டு பறிக்கப்பட்டு ஏதோ நாய்களும் நாதாரிகளும் கொடியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது அமித்ஷாவாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், இவனும் இவன் அப்பனும் எந்த காலத்திலும் இந்த நாட்டின் விடுதலைக்காக, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியதில்லை. 250 ஆண்டு காலம், 300 ஆண்டு காலம் என்னுடைய முப்பாட்டன்மார்களை நான் சொல்லிவிட்டேன். இவர்கள் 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 என்று பட்டியலிட்டு விட்டேன். RSS சங்க பரிவார பாஜக பண்டார கும்பல ஒருவனை சொல்ல முடியுமா? அமித்ஷா சொல்ல முடியுமா? ஹெச் ராஜா சொல்ல முடியுமா? என் அப்பன் போராடி இருக்கான், என் தாத்தா போராடி இருக்கிறான் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நாட்டின் விடுதலை வீரர்களை காட்டி கொடுத்த கையவர்கள் சாவர்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்டாரம் சிறையில் இருக்கிறான் அந்தமானிலே. அப்போது வெள்ளையர்களுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்து, தயவு செய்து என்னை இந்த சிறையில் இருந்து விட்டு விடுங்கள், நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன், இந்த விடுதலைக்காக போராடக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்களை நான் காட்டிக் கொடுக்கிறேன் என்று சிறையிலே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தவன் தான் சாவர்கர். மௌலானா முகமது அலியும் மௌலானா சவுக்கத் அலியும் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய தாயிடத்திலே வெள்ளையர்கள் வருகிறார்கள். வந்து உங்கள் மகன்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் மன்னிப்பு கடிதம் எழுதி தாருங்கள், இனி என் மகன்கள் எக்காலத்திலும் விடுதலை போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று எழுதி கொடுங்கள் என்று சொல்லும்போது தாய் சொன்னார்கள், அப்படி என் மகன்கள் எழுதி கொடுத்தால் அவர்கள் குரவலையை நெரித்து நானே கொன்று விடுவேன் என்று சொன்னார்கள். எழுதி கொடுத்த சாவர்கர் எங்க? என் மகன் அப்படி எழுதி கொடுத்தால் குரவலையை நெருத்தே கொள்ளுவேன் என்று சொல்லக்கூடிய பிபி அம்மா எங்கே? இப்படி வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். இன்று அனாதைகளாக, நீதியற்றவர்களாக, சாலையிலே இன்று கல்வி இல்லாமல் நீதி மறுக்கப்பட்டவர்களாக, வக்ஃபு திருத்த சட்டம் என்று திருட்டு சட்டம், இப்படி எல்லா துறைகளிலும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய எங்களுடைய முன்னோர்களுக்கான வரலாறுகள் மீண்டும் புது புத்தகமாக வரலாறாக ஒரு ஆட்சி காலத்தில் எழுதப்படும். அந்த எழுத்துக்களை எங்களுடைய உலமாக்கள் துவங்குவார்கள் என்று சொல்லி, அதுவும் குறிப்பாக ராஜியா அரபிக் கல்லூரியுடைய இந்த புரட்சியாளர்கள் எழுதுவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
.